அடுத்த செய்தியாக கோயம்புத்தூர் மாவட்டம் சார், குனியமுத்தூர் குளத்துப்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் சுன்னத் ஜமாத்துன்னு ஒன்று இருக்குது. அது ஹிந்துக்கள் இருக்கிற மயானத்துக்கு பக்கத்திலேயே ஒரு கபஸ்தான் கட்டுறதுக்கான முயற்சியை முன்னெடுக்கிறாங்க. இது இந்து முன்னணிக்கு தெரிய வருது. இந்து முன்னணி இதை வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து போராட்டத்தையும் அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
திராவிட மாடல் அரசு இந்துக்களுக்கான அரசு இல்லை. அது நாம் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். திராவிட மாடல் அரசு யாருக்கான அரசு என்பதை அவருடைய அமைச்சர்கள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இது சிறுபான்மையினருக்கான அரசு, இஸ்லாமியர்களுக்கான அரசு, கிறிஸ்தவர்களுக்கான அரசு. ஆகவே இவங்க ஒரு சர்க்குலர் போட்டிருக்காங்க. சர்க்குலர்ல அந்தந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கிறிஸ்தவர்களுக்கு கல்லறை தோட்டத்துக்கும் இவர்களுக்கு கபர்ஸ்தானத்துக்கும் கண்டிப்பாக இடம் கண்டுபிடித்து கொடுக்க வேண்டியது மாவட்ட நிர்வாகத்தினுடைய கடமை என்று சொல்லியிருக்கிறார். இடம் இருக்குங்கிறது வேற, இடம் கண்டுபிடித்து கொடுக்கணுங்கிறது வேற. அவர்களுடைய கோரிக்கை தேவைக்கு அதிகமாக இருக்குங்கிறது வேற. ஆகவே இவர்கள் இடம் கண்டுபிடித்து கொடுக்கணும்னு சொல்லும் போது அவன் இதுதான் எங்கள் இடம்னு தைரியமா முஸ்லீம்கள் சொல்லுகிறார்.
அவர்களுக்கு தோன்ற இடத்த அவங்க காட்ட முடியும்.
ஆமா, வக்ஃபோர்டு சொல்ற மாதிரி தானே நீங்க இதுதான் என் இடம்னு முஸ்லீம் சொன்னா அது வக்ஃபோர்டு இடம், இதுதான் என் கபர்ஸ்தான் சொன்னா மாநில அரசு வாய் பத்திட்டு இருக்க போகுது, முடிஞ்சு போச்சு. ஆகையினால அவர்கள் எந்த இடத்தை தேர்வு செய்கிறார்கள்? அமைதியா இருக்கணுமா இல்லையா சமுதாயத்துல? அதனால அடுத்தவன்ட்ட வம்பு போகணும், அப்பதான் அமைதி வரும். ஆகையினால இந்துக்கள் இருக்கிற இடத்துல போய் இந்துக்களுடைய மயானத்து பக்கத்துல போய் கபர்ஸ்தான் வைக்கணுங்க.
மயானத்தில்.
அதுக்கு பேர் சமூக நீதி இல்லை, சமநீதியும் இல்லை. அவரவர்கள் அவரவர்களுக்கான இடத்துல இருக்கிறது தான் சமூக நீதி, சமூக. ஆனா திராவிட அரசு அப்படி இல்லை. ஆகையினால அவர்களுக்கு அந்த தைரியம் வந்திருக்கிறது, தைரியமாக பேசுகிறார்கள். இது சமூக நல்லெண்ணத்துக்கு இல்லை. இப்படி நடக்கும் போதுதான் இந்துக்களுக்கு உண்மை புரியும். இந்துக்களுக்கு உண்மை புரியும் போது திராவிட மாடல் அரசு இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய.